Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். தங்கம் பயங்கர இன்னும் நல்லா இருக்கு போல இருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் பார்க்கும்போது 90,000 தாண்டி ஒரு அடிச்சுட்டு சிக்ஸர் ஃபோர்னு அடிச்சுட்டு இருந்தாப்புல. இன்னைக்கு 95,000 தாண்டிருச்சு சார்.
ஆமா.
எப்படி பார்க்குறீங்க? தங்கம் போய்கிட்டே இருக்கு.
ஆமா. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ல இந்த டேரிஃப் வார் எல்லாம் கொஞ்சம் அக்ரெசிவா ஆச்சு. ஸோ அதனால தான் அப்படிங்கிற மாதிரி தான் முன்னாடிலாம் ரீசன் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரீசன் என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு வந்து central banks is purchasing gold. Central பேங்க்னா நம்ம ஊர்ல ஆர்பிஐ, ஃபெட் அது மாதிரி வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, இது வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாத நியூஸ்.
Okay sir.
என்ன சொல்றாங்க, இந்த யூஎஸ்ல வந்து டாலரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கிறதுக்காகவே இந்த கோல்டை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வருது.
Okay
இதெல்லாம் எவ்வளோ தூரம் இதுங்கிறது தெரியல.
okay
அதே மாதிரி சைனால அவங்களோட கரன்சி ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க டாலர் கோல்டை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. பட் China கண்டினியூஸாக கோல்டை வாங்கிட்டே இருக்காங்க.
okay. ம்.
ஸோ அதனால தான் இந்த கோல்டு ப்ரைஸ் மேலே போயிட்டே இருக்கு.
Okay okay.
நம்ம நார்மல் வாங்குறதுனால கோல்டு ப்ரைஸ் எல்லாம் மேலே போறதில்ல. ஸோ இது பல்க் பர்ச்சேஸ் ஆயிட்டு இருக்கு.
ம். Okay okay.
But இதுல இன்னொரு தியரி என்ன சொல்றாங்க, எனி பாயிண்ட் ஆஃப் டைம் வந்து இந்த ரன்க்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும்.
ம் ம்.
It will happen any point of time, be caution. ஏன்னா இது வந்து ஒரு பபுள் மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, கோல்டு பபுள் அப்படி.
எஸ். Okay okay.
ஆனா நம்ம சில்வர் வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிசிக்கல் சில்வரே இல்லைங்கிற இன்ஃபர்மேஷன் வருது.
ம்.
அதனால சில மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்றாங்க, சில்வர் ETF வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
Okay. Seller ETF start பண்ணிட்டாங்க.
so silver ETF வந்து கண்டினியூ பண்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஓவரால் மார்க்கெட்ல உள்ள இன்ஃபர்மேஷன்ஸ்.
ஏன் சார் என்ன?
பட் நம்மளோட ப்ரிவியூ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோல்டு ப்ரைஸ் இது 1 லேக்கை தொடுன்னா இது எப்போ வேணாலும் டச் பண்ணிடும் அப்படிங்கிறது தான்.
ம்
பட் நம்ம ஒரு மாசமாவே சொல்லிட்டு இருக்கோம், இந்த கோல்டை வந்து இந்த லெவலில் சேஸ் பண்ணக்கூடாது.
ம்.
இது ஒரு ஃபால் இருக்கும், ஒரு 10-15% ஃபால் இருக்கும், திருப்பி 9500 திருப்பி அதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பாயிண்ட்.
எஸ்.
ஃபார் லாங்கர் பீரியடாகவே நம்ம அதுதான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து நம்ம அந்த பாயிண்ட்ல வந்து ஒன்றும் change, there is no change in our views. So அதனால be cautious on purchase as a இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு.
Okay sir.
இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கு வாங்குறோம், இல்லை வந்து திருப்பி நம்ம we are buying it for something else, for குழந்தைங்களுக்கு வாங்குறோம், இல்லை வந்து வீட்டில் ஆர்னமெண்ட்டாக வாங்குறோம்னா, இப்போ ஒரு நகைச்சீட்டு போட்டிருக்கோம், அதை வாங்குறோம்னா வாங்கி வச்சு.
ம் ம்.
பட் ஆஸ் ஏ இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த லெவலில் சேஞ்ச் பண்ண வேண்டாங்கிறது தான் நம்மளுடைய வியூஸ்.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 2025 முடிய போகுது. இப்போ 2025க்கு இன்னும் 2 மாதம் தான் இருக்க முடியறதுக்கு.
As investment options going into new year அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே கோல்டுன்னு வாங்க, லேண்டுன்னு வாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்க. வாங்கி போடுங்க, அது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ இருக்க கோல்டு சினாரியோலையும் லேண்டு இருக்க சினாரியோலையும் வந்து how do you see this sir as an investment option?
அப்படி பார்க்கக்கூடாது. நம்ம வந்து எப்படி சொல்றோம்னா, மல்டி அசெட் கிளாஸுங்கிறது தான் வந்து ஒரு எப்போதுமே வியூவா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
நம்ம எந்த ஒரு அசெட் கிளாஸ்லயுமே நம்ம ஒரு கான்சென்ட்ரேஷனா வச்சுக்கூடாது.
ஓகே.
எதர் ஈக்விட்டியா இருக்கட்டும், டெட்டா இருக்கட்டும், கோல்டா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், இந்த நாலு அசெட் கிளாஸ்லையும் பிரிச்சு தான் வச்சுக்கணும்.
ம்.
நம்ம கோல்டுல முன்னாடி 30% எக்ஸ்போஷர் சொல்லிட்டு இருந்தோம்.
ஓகே.
அதை இப்போ ஒரு 15%ஆ ரெடியூஸ் பண்ணலாம்னு சொல்றோம்.
ம்.
இப்போ நம்ம கோல்டு பிரைஸ் மேலே போயிடுச்சு வித்துருங்க அப்படின்னு சொன்ன போது கூட நம்ம என்ன சொல்றோம்னா 100% விற்கக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய அட்வைஸா இருந்தது.
ம்.
அந்த 30%ங்கிறது ஒரு 15-20% கம்மி பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
திருப்பி அதுல வந்து இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம்னு தான் சொல்றோம். அதுக்காக கோல்டை விட்டு வெளியில வரணும், கோல்டுல வச்சிருக்கிறவங்களாம் வித்துருங்க அப்படிங்கிறது நம்மளுடைய வியூ பாயிண்ட் இல்லை. இப்போ என்கிட்ட கோல்டுலயே இல்லை அப்படின்னா இப்பயே ஒரு 10% வாங்கலாம்னு தான் சொல்றோம்.
ஓகே. இல்லைன்னா வாங்கிருங்க.
ஸோ அதனால நம்ம வந்து கோல்டு is எனக்கு கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னா ஒரு 5% வாங்கிக்கோங்க.
ம்.
இப்போ திருப்பி ஃபால் ஆச்சுன்னா திருப்பி ஒரு 5% வாங்குங்க. இந்த கோல்டுங்கிறது லாங் டேர்ம்ல பார்த்தா திருப்பி 20,000 கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
நம்ம வந்து அதை வந்து ரூல் அவுட்டே பண்ண முடியாது.
Okay okay okay. ம்.
ஸோ இது நாட் இது திருப்பி போயிட்டு கீழே போயிடும், கீழே போயிடுச்சுன்னா மேலேயே வராது அப்படிங்கிறது இல்லை.
ம்.
கோல்டுங்கிறது ஆவரேஜா பர் ஆனம் வந்து 10 to 11% வரும். இந்த வருஷத்துல கிட்டத்தட்ட 51%, 53% க்ரோ ஆயிருக்கு.
ம்.
ஸோ இதே க்ரோத் அடுத்த வருஷமும் வாங்கிறது சொல்ல முடியாது. ஸோ அதனால நம்ம வந்து கோல்டுங்கிறது ஆவரேஜா ஒரு 10 to 11% investment பண்ண வச்சுக்கலாங்கிறது தான் நம்மளுடைய வியூ பாயிண்ட்.
ஓகே. ம்.
பட் இப்போ வந்து நீங்க again you can go back and do a investment in ஈக்விட்டியில பண்ணலாம், டெட்டில் பண்ணலாம், ரியல் எஸ்டேட்ல this a time to buy real estate.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் கம்மியாக இருக்கு. So you can borrow money and buy a house or a லேண்ட்ங்கிறதுக்கான options நிறையா இருக்கு. So you can do that.
Okay. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கிறதுனால தான் மட்டும் ரியல் எஸ்டேட் பக்கம் போக சொல்கிறீங்க, கரெக்டா சார்? ரியல் எஸ்டேட்கான வேல்யூவாக வந்து will it increase அப்படி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
அது ஆகும். Real estate will grow normally 15-16% grow ஆகும்.
ம்.
Last 5 years compounded annualised growth. அது வந்து சில சிட்டிஸ்ல மாறுபடும்.
ம். ம்.
இப்போ சென்னை மாதிரி சிட்டிஸ்ல எல்லாம் 12-13% real estate growth already there. So வாங்கிக்கலாம்.
Okay.
நம்ம இப்போ 8,000 ரூபா இருந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஃபிளாட் வந்து இப்போ 10,000 ரூபா இருக்கு. ஸோ 2-3 வருஷத்துல இது க்ரோ ஆயிருக்கு.
ம்.
10,000 ரூபாங்கிறது 13,000 ரூபா 14,000 ரூபா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
ஸோ அப்போ ரியல் எஸ்டேட்டுங்கிறது அஸ் ஏ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எப்போதுமே வாங்கலாம். இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் லிவரேஜ் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்றோம்.
Okay.
But Ultimately நம்ம இன்வெஸ்டருக்கு என்ன அசெட் கிளாஸுங்கிறது எப்போதுமே இருக்கணும்.
okay. ம்.
ஈக்விட்டியை வந்து ஒரு 40-50% வச்சுக்கலாம், 20% டெட் வச்சுக்கலாம். ஒரு டெட்டுங்கிறது பாண்டில் இன்வெஸ்ட் பண்றது. ஒரு 10-15% gold and silver you should have that.
okay. ம்.
Okay sir. Sir, இப்போ இந்த நீங்கள் கோல்டு சொன்னீங்களே 30%.
ஸோ அதனால அந்த மல்டி அசெட் கிளாஸுங்கிற அந்த பிரின்சிபல்ல தான் நம்ம போக வேண்டியிருக்கு.
இந்த நாலு அசெட் கிளாஸ் சொல்கிறீங்களா sir, equity, gold, real estate அந்த மாதிரி சொல்கிறீங்களா சார்?
ஆமா,
இந்த பர்சன்டேஜ் பிரிக்கிறத வந்து எப்படி சார் நம்ம இந்த சென்ஸ் வந்து என்கிட்ட காசு இருக்கிறத வச்சு யோசிக்கணுமா, இல்லாட்டி வந்து இப்படி தான் பர்சன்டேஜ் ஒரு ஃபிக்ஸ் பண்ணணுமா, அப்படி பண்ணணுமா சார்?
ஒரு தம் ரூல் இருக்கு. ஈக்விட்டிங்கிறது 100 மைனஸ் ஏஜ். இப்போ என்னோட ஏஜ் 53னா 100 மைனஸ் 3னா 47% தான் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Okay okay, super.
So பாக்கி டெட், ரியல் எஸ்டேட் அண்ட் கோல்டில் ஈக்குவலாக பிரிச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு தம் ரூல், லேமன் பாயிண்ட் ஈஸியாக இருக்கும்.
Okay okay okay, understood sir. Sir, ஒரு பக்கம் தங்கம், ஒரு பக்கம் வந்து ரியல் எஸ்டேட்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும்போது குறுக்க நம்ம சில்வர் வந்து பயங்கரமாக வந்து ஏறிக்கிட்டு இருக்காப்புல. இந்த சில்வர் எப்படி சார் பார்க்குறீங்க?
நம்ம சில்வர் பற்றி சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில்வருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி இண்டஸ்ட்ரியல் டிமாண்டுன்னு ஒன்று இருக்கு. அதாவது நம்மளுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள், எலக்ட்ரானிக் குட்ஸ்ல எல்லாம் சில்வரோட ரெக்குயர்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கு. ஸோ அதனால silver price continue to grow, it will outperform gold next இயருமே. இப்போ கோல்டு வந்து 51% மூவ் ஆச்சுன்னா சில்வர் வந்து 61% மூவ் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இயர்லேயுமே சில்வர் வந்து நல்லபடியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே
இதே மாதிரி 60% ரிட்டர்ன் வரலன்னா கூட ஒரு 10-11% குறைஞ்சபட்சம் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ சில்வர் இடிஎஃப்ல கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணா சில்வர் வாங்கி வச்சுக்கலாம்.
ஓகே. சில்வர் இடிஎஃப்ல மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுமா, இல்லை சில்வர் ஆஸ் அ ஃபிசிக்கலாக வாங்குறதுமே அட்வைசபிளா சார்? எப்படி சார் சொல்வீங்க?
பிசிக்கலாகவும் சில்வர் வாங்கிக்கலாம்.
ம்.
அண்ட் சில்வர் ஆர்னமெண்ட்ஸ் வாங்கலாம். சில்வர் வந்து காயின்ஸும் கிடைக்கிறது, நம்ம வாங்கி வச்சுக்கலாம்.
Okay
It's a good investment தான்.
ஓகே சார். சார், இப்போ தீபாவளி வருது, கிறிஸ்மஸ் வருது, எல்லாமே ஒரு ஃபெஸ்டிவல் பீரியடாக போக போகுது. நம்ம கோல்டும் சில்வரும் இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலுமே யோசிச்சாலுமே வந்து ஜாஸ்தியாக போயிட்டே இருக்காப்புல, ரெண்டு பேருமே போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் சமயத்தில் வந்து நீங்கள் லாஸ்ட் இன்டர்வியூவில் பேசும்போது நம்ம சொல்லியிருந்தீங்க கம்மியாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு 6 மந்த்ஸ் பீரியட்லன்னு சொல்லிட்டு. அப்படி அந்த அதை கால்குலேட் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா சார்?
ஆமாம், அதுதான். இப்போ நம்ம வந்து இந்த தீபாவளிக்கு கோல்டு வாங்குறவங்க ஆஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்குறவங்களுக்கு அடுத்த தீபாவளிக்கு வந்து கோல்டோட ரிட்டர்ன் வந்து பெரிய அளவில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ம். Okay
Year to Deepavali to Deepavali பார்த்தீங்கன்னா காரணம் என்னன்னு, இந்த இஸ்ரேல் வாசஸ் ஹமாஸ் வாரும் ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்கு.
okay okay okay. ம். எஸ். ம்.
உங்களுக்கு ஒரு மாதிரி பீஸ் டீல் ஏதோ ஒன்று ஆயிருக்கு. அது எவ்வளோ தூரம் சஸ்டைனபிளாக இருக்குன்னு தெரியாது.
எஸ். ம்.
அடுத்தது வந்து உக்ரைன் வாசஸ் ரஷ்யா ஒரு செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு.
ம்.
இந்த tariff war between America and other கண்ட்ரிஸும் ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் ஒரு ஷார்ப் கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ஓகே.
15 to 20% correct ஆகிறதுக்கான நிறையாவே இருக்கு.
ம்.
ஸோ அதனால ஏன்னா சேஸ் வந்து you will get disappointed.
ஓகே.
ரொம்ப ஓப்பனாக சொல்ல போனால் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது எது அண்டர் வேல்யூடா இருக்கோ, எதெல்லாம் ப்ரைஸ் மேலே போகலையோ, ப்ரைஸ் கம்மியாக இருக்கோ அதை தான் வாங்கணும்.
ம். ம்.
நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல் என்னன்னா பை லோ செல் ஹை.
ம்.
அந்த Contrarian பிரின்சிபல்ல தான் இன்வெஸ்ட் பண்ணணும்.
Okay sir. Okay.
எது வந்து மார்க்கெட் வந்து கம்மியா இருக்கு அப்படின்னு வாங்கணும். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஈக்விட்டி மார்க்கெட் நல்ல வேல்யூவேஷன்ல இருக்கு. சில ஸ்டாக்லாம் பெட்டரா ரெவன்யூ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
நிறைய கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ் இருக்கிறதுனால.
ம்.
ஸோ நீங்க வந்து கோல்டுல சில்வர்ல ஃபோக்கஸ் பண்ணாம கொஞ்சம் அதர் அசெட் கிளாஸ்ல ஃபோக்கஸ் பண்றது உங்களுடைய ஏமாற்றத்தை குறைக்கும்.
ம்.
அவ்வளவுதான். இப்போ திருப்பி 50% இங்கிருந்து வந்து 12,000 கோல்டு வந்து 16,000 போகும் இல்லை 20,000 போகும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணினோம்னா there may be a chances, நான் சொல்ற சான்சஸ், இந்த கோல்டு பிரைஸ் இந்த ஒன் இயர் ரிட்டர்ன் வந்து ரொம்ப லோவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. ஓகே. ம்.
அதாவது இந்த தீபாவளி டு அடுத்த தீபாவளி. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா காஷனா நம்ம இந்த கோல்டு அண்ட் சில்வர்ல இந்த லெவல்ல இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது பெட்டரா இருக்கும்.
Okay. Okay. Okay sir. 95,000 தாண்டிடுச்சு. 1 லட்சம் தொடுமா இல்லாட்டி கீழே போகுமா சார்?
ஆமா, இல்ல 1 லட்சம்லாம் தொடும்.
ஓகே.
ஈஸியா தொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 1 லட்சம் ஒரு 2 நாள்ல கூட டச் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 1 லட்சங்கிறது நமக்கு ஒரு கிராமுக்கு வந்து இப்ப என்ன சொல்றது, ஒரு 100-200 ரூபா ஏறினாலே ஆயிடும்.
ஓகே. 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 ஈஸியாக போயிடும்ன்றீங்க. சரி sir, thank you, thank you for your time. Gold வந்து வெகு பரபரன்னு போயிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த பார்க்கும்போது 1 லட்சம் தாண்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நம்ம இப்ப 1 லட்சத்துக்கு என்ன 5000 ரூபா தானே கம்மியா இருக்கு.
5000 தான் கம்மியாக இருக்கு. 2 நாள்ல பார்த்துருவோம் சார். அப்போ நம்ம 1 லட்சம் தாண்டதுக்கு அப்புறம் எப்படின்னு. பட் ஆனால் உங்களோட அந்த காஷியஸ் அப்ரோச்சுமே ரொம்ப அவசியமா இருக்கு சார். ஏன்னா வந்து ஏறிட்டே இருக்கு, ஸோ can இன்வெஸ்ட்னு சொல்லிட்டு நம்ம போயிடக்கூடாதுன்றது கரெக்டான பாயிண்ட் சார்.
ஆமா, ஏன்னா நீங்க ஒரு சவரனுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 300 ரூபா 400 ரூபா வரைக்கும் ஏறுறது.
ம். Okay. Okay.
So அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து ஒரு 10 நாள்ல வந்து அதை டச் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
ம்.
அன்லஸ் அன்டில் வேற ஏதாவது அவுட் சைட்ல இருந்து ஃபேக்டர்ஸ் வந்ததுனா தான், இல்லாட்டினா ப்ராஃபிட் புக்கிங்ல இந்த லெவல்ல கம்மி வாய்ப்புகள் கம்மி.
ஓகே. ம்.
வேற கவர்மெண்ட்ல ஏதாவது இனிஷியேட்டிவ்ஸ் இருந்தா விலை குறையும்.
Okay sir. Okay sir. Thank you sir.
but காஷனா இருக்க.
Thank yes, always caution.
Thank you, wish happy. ஆமா, ஆல்வேஸ் காஷனா இருக்கணும். Wish happy and healthy, wealthy, prosperous Diwali to all.
Wish you the same sir. Thank you sir. Thank you for your time sir.
Thank you, thank you. ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
Subscribe to Oneindia and never miss an update.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.